அண்ணாமலை தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஏற்கனவே கொடுத்த ஒரு 2016 தேர்தல் அறிவிப்பை தற்பொழுது எடுத்து அது குறித்து பேசியுள்ளார். அதாவது மொழிக் கொள்கை என்ற ஒரு தலைப்பில் தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி, விருப்ப மொழி ஹிந்தி உள்பட உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளும் விருப்ப பாடமொழி என்ற ஒரு குறிப்பை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் 2016 தேர்தலில் கொடுத்துள்ளார். இதை சுட்டிக்காட்டி தற்பொழுது பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை கேள்வி கேட்டுள்ளார். இதற்கு தக்க பதிலடியை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறியுள்ளார் என்றுதான் கூற வேண்டும். அதாவது அண்ணாமலை நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவை நன்றாக படிக்க வேண்டும். கொள்கை மொழி தமிழ் என்று போட்டிருப்போம், ஹிந்தி எதற்காக தேவை என்ற ஒரு அழுத்தமான கேள்வியை முன்வைத்துள்ளார். அதாவது அவர்கள் நாங்கள் விவரமாகவே கொடுத்துள்ளோம். அதாவது பயிற்று மொழியாக தமிழ் மொழி மட்டுமே இருக்க வேண்டும், கட்டாய பாடமொழியாக ஆங்கிலம் இருக்கலாம், ஆனால் ஹிந்தி உட்பட உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளும் விருப்ப மொழியாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளதற்கு அதை நன்றாக படிக்க வேண்டும் என்று அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு கட்டாயத்தை கொடுத்துள்ளார் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். எதை கொடுத்தாலும் நன்றாக படித்து அதன் பிறகே கேள்வியை கேட்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோவானது தற்பொழுது மிக வேகமாக பரவி வருகிறது.